anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அதாவது நான் சொன்னேன் இல்லையா, ஒரு கோயிலுக்கு போனால் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர் வந்து ரொம்ப அழகாக அந்த சூரியன் சந்திரனை பற்றி சொல்லியிருந்தார். எல்லா கோயில்லையும் பிரசித்தி பெற்ற கோயில்கள் வடபழனி முருகன் கோயிலில் இருக்குது, அதே மாதிரி திருத்தணி கோயிலில் இருந்துட்டு இருக்குது, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், இப்படி இப்போ நிறைய கோயில்களில் வந்து இந்த சூரியன் சந்திரன் வழிபாடு வந்து ரொம்ப மகத்துவமாக முக்கியத்துவமாக பண்ணுவாள். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் வழிபாடுக்கு சூரியனுக்கு அர்ச்சனையும் சந்திரனுக்கு அர்ச்சனையும் பண்ணி, இல்லை சூரியன்கிட்ட நின்று பிரார்த்தனை பண்ணி சூரியன்கிட்ட விளக்கேற்றி சந்திரன்கிட்ட விளக்கேற்றி பாருங்கள், உண்மையாகவே ஒரு பெரிய பெனிஃபிட்ஸ் இருக்கும். சூரியனுக்கு காலை நேரங்கள்லையும் சந்திரனுக்கு மாலை வேளைகள்லையும் ஒரு வேண்டுதல் வச்சு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு நாள் நாற்பத்தெட்டு நாள் மனசார வேண்டி பாருங்கள், ஒரு பெரிய பலம் உங்களுக்கு கூடி வரும். குறிப்பாக பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய கோயில்லையும் அதே மாதிரி சூரியனோட வழிபாடு கீழே எல்லா நவக்கிரகங்களும் இருக்கும். நவக்கிரகங்கள்னா அந்த நவக்கிரகத்தோட இது இருக்கும். அதனால் சூரியனுக்கு கூட எல்லாமே இருக்க மாதிரி சூரிய நாராயணன் அந்த மாதிரி ரொம்ப சக்தி வாய்ந்த அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் வழிபாடு உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். பிரசித்தி பெற்ற கோயில்களில் நவக்கிரகங்கள் உங்களுக்கு ஒத்துழைச்சே ஆகணும். ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தெய்வம் அப்படிப்பட்ட கட்டளையை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அதனால் சூரியன் சந்திரன் அரசாங்க உத்தியோகம், பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம், அப்பாவுக்கு ஆரோக்கியத்தில் நன்னா இருந்துருக்கும், எனக்கு கண் சம்பந்தமான உபாதைகள் தீரணும், நான் நல்லா வரணும், நல்லா முன்னேறணும், சூரிய பகவானுக்கு காலையில் ஒரு பதினாறு நாள் தீபங்கள் போட்டு வழிபாடு பண்ணி அர்ச்சனை பண்ணி பாருங்கள், அல்லது வேண்டி பாருங்கள் சுவாமிக்கு பூ போட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், நல்லா பேசணும், மனசு நல்லா இருக்கணும், தெளிவாக இருக்கணும், அம்மாவுக்கு நல்லா இருக்கணும், என்னுடைய மனைவி குழந்தைகள் நல்லா இருக்கணும், நான் குடும்பத்தோட நல்லா முன்னேற்றங்கள் இருந்துட்டு இருக்கணும், என்னை பற்றி நல்லா பிறர் பேசணும், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கடை நல்லா இருக்கணும், வியாபாரம் நல்லா இருக்கணும். சந்திரனுக்கு தினந்தோறும் சாயந்தரம் தீபம் போட்டு பாருங்கள், மனசில் ஒரு பெரிய தெளிவு கிடைக்கும். இது உண்மையான பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட். இது ஒரு பெரிய ஒரு ஒரு மாற்றத்தை உங்களுக்குள்ள இயக்கும். நவக்கிரகங்கள் அல்லாது தனியாக சூரியன் சந்திரன் இருக்கக்கூடிய நிறையா கோயில்கள் இருக்குது. நீங்கள் பாருங்கள், முயற்சி பண்ணி பாருங்கள், வெற்றி கூடி வரும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோர சாம்ராட் magesh iyer.